ஹம்பாந்தோட்டை மாகம்புர துறைமுகத்தை மீள்கட்டமைக்கும் பொருட்டான ஒப்பந்தம் இலங்கை துறைமுக அதிகார சபை மற்றும் சீன விசேட தூதுக்குழுவின் பங்கு பெற்றுதலுடன் துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறை அமைச்சில் கைச்சாத்திடப்பட்டது. இந்த நிகழ்வில் துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறை அமைச்சர் மஹிந்த சமரசிங்க, அபிவிருத்தி உபாய முறைகள் மற்றும் சர்வதேச வர்த்தக அமைச்சர் மலிக் சமரவிக்ரம, நிதி மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர, விசேட திட்டமிடல்கள் அமைச்சர் சரத் அமுனுகம உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். மேலும் சீன அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் Srilanka விற்கான சீன தூதுவர், சைனா மேட்சன் நிறுவனத்தின் நிறைவேற்று உப தலைவர், சீன அரசாங்கத்தின் கொன்சுலர் ஜெனரல் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த ஒப்பந்தத்தில் Srilanka சார்பில் துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறை அமைச்சின் செயலாளர் LB Jayampathi, இலங்கை துறைமுக அதிகார சபையின் தலைவர் பராக்கிரம திசாநாயக்க ஆகியோரும் சீன அரசாங்கம் சார்பாக சைனா மேட்சன் நிறுவனத்தின் நிறைவேற்று உப தலைவரும் கைச்சாத்திட்டனர். இதற்கமைய Srilanka அரசாங்கமும் சீன மேட்சன் போர்ட் ஹோல்டிங் தனியார் நிறுவனமும் ஹம்பாந்தோட்டை மாகம்புர துறைமுகத்தின் பங்காளர்களாக மாறியுள்ளனர். இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றுகையிலே அமைச்சர் மஹிந்த சமரசிங்க இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார்.
භූගෝලීය දේශපාලන අවශ්‍යතාවයන් අමතක කරන්නේ නැතුව.
மஹிந்த ராஜபக்ச காலத்தில் சீனாவுடன் செய்து கொள்ளப்படவிருந்த இந்த ஒப்பந்தத்தினூடாக திரைசேரிக்கு எவ்வித லாபமும் கிடைக்க வாய்ப்பில்லை. எனினும் தற்போதைய ஒப்பந்தத்தின்படி 1.12 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் திரைசேரிக்கு வருமானமாக செல்லும். எதிர்காலத்தில் 600 மில்லியன்களை முதலீடு செய்ய சீன நிறுவனம் தீர்மானித்துள்ளது. பூகோள அரசியல் மாற்றத்தை எம்மால் புறந்தள்ள முடியாது. அதேபோல் எமது நாட்டின் அரசியல் யாப்பு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயற்படுவதற்கு சீன நிறுவனம் இணக்கம் தெரிவித்துள்ளது. அதற்கு உட்பட்டே ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதனைவிட துறைமுகத்தின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் Srilanka அரசாங்கத்தின் வசமே காணப்படும். அமைச்சரவையில் இது தொடர்பில் விரிவான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டன. பல்வேறு கருத்துக்கள் வெளியாகின. இந்த ஒப்பந்தம் தொடர்பில் தமது கருத்துக்களை வெளியிட நாடாளுமன்றில் அவகாசம் வழங்கப்பட்டது. ஜனாதிபதியின் ஆலோசனைகளும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஒப்பந்தத்தின் 58வது பந்தியின்படி ஒப்பந்தத்தில் சில திருத்தங்களை தேவையான எந்த ஒரு நேரத்திலும் திருத்தியமைக்க முடியும். அதற்கான ஏற்பாடுகளும் இணைக்கப்பட்டுள்ளன.
இந்த நிகழ்வில் உரையாற்றிய நிதி மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர, இந்த ஒப்பந்தத்தின் ஊடாக மகாவலி அபிவிருத்தி திட்டத்திற்கு பின்னர் நாட்டிற்கு மிகப்பெரிய முதலீடு கிடைத்துள்ளதாக சுட்டிக்காட்டினார்.
එය ලබා ගැනීමේ මූලික අත්සන, ඒ මූලික ගිවිසුමට අපි අත්සන් කරා.
மகாவலி அபிவிருத்தி திட்டத்திற்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய முதலீடு நாட்டிற்கு கிடைத்துள்ளது.
වශයෙන්ම අත්සන් තැබූ
அதனை விடவும் இந்த திட்டத்தினூடாக துறைமுகத்தை அண்மித்த மாவட்டங்களுக்கு கொழும்பிற்கும் இணையான அபிவிருத்தியை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும்.
මහවැලි යෝජනාවට අපේ විශාල සංවර්ධන
இந்த முதலீடு வலயத்தை மையப்படுத்தி ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட பல நாடுகள் முதலீடுகளை மேற்கொள்ள உள்ளன.